ஒழுங்கா பேசுமா, தமிழ்ல பேசுமா என்று அழுது புலம்பும் சிறுவனின் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தாய்மொழியில் கல்வி கற்பது ஒருவருடைய சிந்தனை திறனை வளர்க்க உதவுகிறது. ஏனெனில் ஒருவரின் சிந்தனை தாய்மொழியில்தான் ஆழமாக வேரூன்றுகிறது. தாய்மொழியில் பேசுவது ஒருவருடன் எளிதாக தொடர்பு கொள்ள உதவி செய்கிறது. இதன் காரணமாக அவர்கள் சமூகத்துடன் இணைகிறது போன்ற ஒரு உணர்வும் தோன்றும். அப்படி இருக்கும்போது இங்கு ஒரு தாய் தன் மகனிடம் ஆங்கிலத்தில் பேசுகிறார். அதற்கு அந்த சிறுவன் அழுது புலம்பும் காட்சிதான் தற்போது பலரால் ரசிக்கப்பட்டு வருகிறது.
எப்படி
இப்படி.
எப்படி அப்படிதான் நான் பேசுறேன். எப்படி பேசணும்? How you want to talk?
நீ இந்த மாதிரி தானே பாடுற.
எந்த மாதிரி பேசுற?
தமிழ்ல அந்த மாதிரி பேச மாட்டேங்க.
இங்கிலீஷ்ல பேச வேண்டாமா?
ஆமா, பிடிக்கவே பிடிக்கவே.
வை பிடிக்கல? அப்ப உங்க மேம் பேசும்போது உனக்கு இங்கிலீஷ் புரியுதா?
இங்கிலீஷ் என்ன பேசுறாங்க? நீ வந்துனா மேம் சொன்னது கேக்குற.
என்னது?
ஏன் சொல்றது கேள.
ஓ, மேம் சொல்றத நீ சொல்றத கேக்க. Listen, listen here. Sabin, உட்காரு. Sit here. If you are going like this.
என்னம்மா பேச்சு?